அன்பார்ந்த கன்னிராசி நண்பர்களே, இப்பொழுது சித்திரை வந்து நடக்கக்கூடிய குருபெயர்ச்சி இப்போ கன்னிராசிக்கு பத்தாம் இடத்துல இருப்பது சுப பலன்களை சொல்றதுக்கு குறைவாக இருந்துட்டாலும் இடம் விட்டு இடம் மாற வேண்டிய சூழ்நிலை, தொழில் வழிகள் மந்தமான தன்மையிலே கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஐந்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பதால் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். இடம் வீடு புதுப்பிக்கிறது, வண்டி வாகனம் இதுகளுக்கு செலவுகள் பண்ணக்கூடிய காலகட்டம் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது ரொம்ப சிறந்த பலனாக இருக்கும். ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பது தாய், தாய் வழி உறவு, சிறு சிறு கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொஞ்சம் வரக்கூடிய இருந்தாலும் உடல் ரீதியான தாயாருக்கு பண பிரச்சனை இருந்தாலும் தீர்வு கூட கொடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கும். ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் கடன் கடன் நோய், எதிரி, வழக்கு இந்த பிரச்சனை சற்று கொஞ்சம் குறைஞ்சி இப்போ கொஞ்சம் நல்ல பலனாக இருக்க முடியும். கேட்ட இடங்களில் ஆறாம் பாவகத்தை குரு பார்க்கிறதுனால் கேட்ட இடங்களில் கடன் எவ்வளோ கேட்டாலும் கிடைக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். அதிகமாக வாங்கினால் உள்ளே போய் மாட்டிக்கிட வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் கொஞ்சம் நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கடன்களை குறைத்து கொண்டு அது மூலியமாக அடைக்கக்கூடிய தன்மையை நமக்கு தேவைக்கு என்ன இருக்குமோ அது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கடன் வாங்கி கொண்டு க கொடுக்கல் வாங்கல் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு இந்த வருட பலன் நல்ல பலனாக இருக்கும். பெருமாள் ஆலயம் இருந்திருந்தால் புதன்கிழமை வந்து ஒரு செவ்வரளி துளசி மாடம் மாலை சாத்தி புதனுடைய அஷ்டவர்க்கம் மகாலட்சுமியோட அஷ்டவர்க்கத்தை ஒரு கடை கோயிலுக்குள்ளில் உட்காந்து பத்து நிமிஷம் அவருடைய அஷ்டோத்தரக்கு படித்து மனதார வேண்டி கொண்டு வந்தால் உங்களுடைய தீர்வுகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நன்றி.